இப்போ சவுதி அரேபியா வந்து Palaestine ன்ற ஒரு நாட்டை உருவாக்கணும் அப்படின்ற அந்த ஒரு நிலைப்பாட்டுல வந்து உறுதியா இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க சொல்றது மாதிரி மக்களினுடைய கருத்தின் அடிப்படையில அவங்க அந்த நிலைப்பாடு எடுக்கலாங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனா இன்னொரு பக்கம் அமெரிக்காவும் சரி Israel உம் சரி Palaestine த்தை உருவாக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கும் பொழுது ஒரு இடியாப்ப சிக்கல்ல தான் போய் முடியுதா?
அந்த இடியப்ப சிக்கல் வந்து அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இது இடியப்ப சிக்கல்ல தான் அவங்க இருக்கிறாங்க. ஒண்ணு இருந்தா இன்னொன்னு இருக்க முடியாது, இன்னொன்னு இருந்தா இன்னொன்னு இருக்க முடியாது. இப்போ எடுத்துக்கிட்ட உதாரணத்தையே எடுத்துக்கலாம். இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, அமெரிக்காவோட வந்து Israel வந்து ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. என்ன அப்படின்னா, நீங்க அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இணையா வந்து F-35 கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க. அதுல வந்து அவங்களால வெற்றி பெற முடியல. அதன் பிறகு அவங்க இன்னொரு வேலை செய்யறாங்க. என்ன செய்யறாங்க அப்படின்னா, அப்படின்னா எங்களோட அவங்க சுமூகமான ஒரு அரச உறவுகளை ஏற்படுத்துறதுக்கான ஒரு நீங்க அவங்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் அவங்க புறக்கணிக்கப்படுது. இப்ப அடுத்தது, அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு இணையான ஒரு அந்த பலம் அப்படின்றது இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க அழுத்தம் கொடுத்து அதன் பிறகு என்ன பண்றாங்க அப்படின்னா, இவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த விமானங்கள், அதாவது F-35 விமானங்கள்ல பல வகைகள் உண்டு. ஒண்ணு F-35A, F-35Iன்னு சொல்லி ரெண்டு வகை இருக்குது. அதுல F-35Iன்றது இருக்கிறதுலே வந்து ஒரு அதிநவீன, அதாவது பல பல அந்த சாஃப்ட்வேர் அப்கிரேடான ஒரு வெர்ஷன் அது. F-35A அப்படின்றது மற்ற நாடுகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குறைந்த நிலையில இருக்கக்கூடிய ஒரு தொழில்நுட்ப வலுவுல பார்த்தீங்க அப்படின்னா ஒப்பீட்டு அளவில் இது வந்து குறைவான ஒரு வலு கொண்ட ஒரு வகை இந்த F-35A அப்படிங்கிறது. அப்ப இதை தான் நான் தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்றாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.